எந்த ஒரு குழந்தை கர்ப்பத்துக்குள்ளே தரிக்குதோ கண்டிப்பாக சஷ்டி விரதம் ஒரு தாய் இருக்கணும். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா திருஷ்டி எப்படியெல்லாம் சுற்றி போடணும் அப்படின்னா, ஒரு நார்மலாகவே தினமும் வந்து ஒரு கற்பூரம் எரிச்சே யாருமே பண்ணாதீங்க. கற்பூரம் ஏறிப்பட்டு பண்ணுவாங்க, அதையெல்லாம் வேண்டவே வேண்டாம். கற்பூரம் என்பது பச்சை கற்பூரம், அதில் தான் குழந்தைக்கு சுற்றி வெளியில் போடணும். இந்த மூணு முக்கில் போடணும்னு சொல்லுவாங்க, வேண்டாம், செடிகளுக்குள்ளே போடுங்க. மூணு முக்கில் போடும்போது யாராவது அது மிதிச்சிட்டாலும் அந்த திருஷ்டி போகாது. அப்போ அந்த குழந்தையோட நட்சத்திரம் என்னமோ அந்த நட்சத்திர நாட்கள், இப்போ என்ன நட்சத்திரம், இப்போ மேச நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரம், மிருகசீரிஷம், இந்த நாட்களில் வரக்கூடிய கிரகத்தை வலிமைப்படுத்துறது. இப்போ அவங்களுக்கு செவ்வாய் அப்படின்னா அந்த செவ்வாய் நாள் வலிமை, செவ்வாயோட திதி வலிமை, செவ்வாயோட ஓரை வலிமை. அப்போ அந்த நாட்களில் அந்த கோயிலுக்கு இந்த இவங்கள கூட்டிகிட்டு போகணும். நட்சத்திரத்தன்னைக்கு சூப்பராக இருக்கும் அந்த குழந்தைகளுக்கு. திரி சுற்றி போடணுன்னு ஒரு இது இருக்குது. சிம்பிள் திரி சுற்றி போடுறது. ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க, அதில் வந்து பச்சை கற்பூரமும் ஏலக்காயும் பொடிச்சு போட்டுக்கோங்க. ஒரு நல்லெண்ணெய் கலந்த ஒரு திரி, தண்ணியில் பாதி இருக்கணும், மீதி வெளியில் இருக்கணும். அதை வந்து பற்ற வச்சு தண்ணி சுற்றி போடுறது. பெரியவங்க சின்னவங்க யாராக இருந்தாலும் போட சொல்லுங்கள், கண்டிப்பாக திருஷ்டி போயிடும். முடக்கமான அனைத்துமே அவங்களுக்கு நிவர்த்தி ஆகிடும்.